தமிழக காவல்துறையில் உயர் பதவியில் இருக்கின்ற ஒரு ஏடிஜிபி அவர்களே தன் உயிருக்கு பாதுகாப்பில்லை என்ற ஒரு செய்தி மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்துகின்றது, மிகுந்த அதிர்ச்சி ஏற்படுத்துகின்றது. ஒரு ஏடிஜிபி அவர்களே இப்படிப்பட்ட அறிக்கை வெளியிடுகின்ற பொழுது, இப்படி தகவல் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக வெளிவருகின்ற பொழுது சாதாரண மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும் என்பதை மக்கள் அச்சப்படுகின்றார்கள். அந்த அளவுக்கு ஒரு திறமையற்ற அரசாங்கம் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருப்பது வேதனை அளிக்கின்றது. ஒரு காவல் நிலையத்தில் பெண் எஸ்ஐய தாக்கப்படுகின்றார். காவல் நிலையத்திலே நமக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய காவல்துறைக்கு இந்த நிலை என்றால் பொதுமக்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பது? அப்படி ஒரு அலங்கோல ஆட்சி திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் இந்த அரசுக்கு அவ்வப்போது ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக, வலைதளம் மூலமாக நான் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். அதையெல்லாம் கவனத்தில் எடுத்திருந்தால் கூட, அதுக்குண்டான நடவடிக்கை எடுத்திருந்தால் கூட இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறாமல் தவிர்த்திருக்கலாம். குற்றச்செயலில் ஈடுபடுகிறவர்கள் எவ்வித அச்சம் இல்லாமல் குற்றச்செயலில் ஈடுபடுவது உண்மையிலேயே வேதனை அளிக்கின்றது. ஒரு பொம்மை முதலமைச்சர், ஒரு திறமையற்ற ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பது இதுவே சாட்சி. அது மட்டும் இல்லாம ECR ரோட்ல ஒரு கட்சி கொடியோட பெண்கள் சென்ற காரை அவர் வழிமறித்து துரத்துவது எல்லா தொலைக்காட்சியில் நாங்கள் பார்த்தோம். இப்படி தொடர் சம்பவம் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்றைய தினம் தொலைக்காட்சியை என்ன பார்த்தேன், 24 மணி நேரத்தில் 8 கொலைகள் தமிழகத்திலே நடைபெற்றதாக. இன்றைக்கு தமிழகம் ஒரு கொலை நடைபெறுகின்ற மாநிலமாக இருப்பது உண்மையிலேயே வருத்தம் அளிக்கிறது, வேதனை அளிக்கின்றது.